மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல லட்சம் ஏக்கர் விவசாய பயிர்களுக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க கோரி தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கத்தினர் அழுகிய நெற்பயிர்களுடன் திருச்சியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் தொடர் மழையின் காரணமாக விவசாய விளைநிலங்கள் மழைநீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பொதுப்பணித்துறையினர் ஏரிகுளங்களை முறையாக பராமரிக்காததாலும் வரத்து வாய்க்கால்களை தூர்வாராததாலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், தஞ்சாவூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்த மழை காரணமாக ஏரிகளுடைந்தும் தென்பெண்ணையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டும் விவசாய பயிர்கள் அழிந்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அழித்து விவசாயிகளை நஷ்டத்தில் தள்ளியுள்ளது. இதனால் பல லட்சம் ஏக்கர் விவசாய பயிர்கள் மழை வெள்ளத்தால் மூழ்கியுள்ளது. உரிய இழப்பீடு வழங்க வேண்டிய திமுக அரசு ஏக்கருக்கு வெறும் ஏழாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்குவதாக அறிவித்துள்ளது. தமிழக அரசின் இந்த விவசாய விரோத நடவடிக்கையை கண்டித்து இன்றைய தினம் தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அச்சங்கத்தின் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் அழுகிய நெற்பயிர்களை கைகளிலேந்தியவாறு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் என்று அரசுக்கு தெரிந்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டும் எடுப்பதில்லை. ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் செலவு செய்துவிட்டு வெறும் ஏழாயிரம் மட்டும் வழங்குவதால் விவசாயத்தை தொடர்ந்து செய்ய முடியாது. இது பிச்சைக்காரர்களுக்கு பிச்சை போடுவது போல உள்ளது என்று வேதனையுடன் தெரிவித்தனர்.
ஏக்கருக்கு நாற்பதாயிரம் நிவாரணம் வழங்கு. ஐயையோ பாதித்தது விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, பாதிக்கப்பட்டது. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. நெல் சாகுபடி விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. ஆய்வு செய்ய, ஆய்வு செய்ய, ஆய்வு செய்ய, ஆய்வு செய்ய, ஆய்வு செய்ய. மழை வெள்ளம் கரை புரண்ட தடுப்பு சுவர் கட்டு. எங்கள் பகுதி கூலி ஆச்சு. தடுப்பு சுவர் கட்டு, தடுப்பு சுவர் கட்டு. பாதிச்சிருச்சு, பாதிச்சிருச்சு. அழுகி போச்சு, அழுகி போச்சு, அழுகி போச்சு, அழுகி போச்சு. காப்பாற்று, காப்பாற்று. சம்பா நெல் சாகுபடி விவசாயி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சம்பா நெல் சாகுபடி. தமிழகத்தில் கிட்டத்தட்ட முப்பது மாவட்டங்களில் மழை வெள்ளத்தினால நிறைய பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெல், மக்காச்சோளம், பருத்தி, சின்ன வெங்காயம், கடலை, நிலக்கடலை எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு இது மாதிரி வடகிழக்கு பருவமழையின் போது பெய்கின்ற மழை நீர் தெ தென்பெண்ணை ஆற்றிலும் சரி, திருச்சி மாவட்டத்தில் கூழையாற்றிலும் சரி, நிறைய ஆறுகள் உடைந்து, அதேமாரி ஏரிகள் உடைந்து தண்ணீரெல்லாம் விவசாயிகள் செய்கின்ற விவசாய பயிர்களில் போய் சூழ்ந்து வெள்ளமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு அடி ஐந்து அடி வரைக்கும் வந்து மழை தண்ணீர் நின்றுச்சு. சம்பா நெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சு, அழுகி போயிடுச்சு எல்லாமே. அந்த விவசாயியுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் மழை பெய்யுதுன்னு இந்த அரசாங்கத்துக்கு, தமிழக அரசாங்கத்துக்கு எல்லாம் தெரியும். ஆனால் வடிகால் வசதியை இது வரைக்கும் ஏற்படுத்தி கொடுக்கவே இல்லை. ஏதோ நாங்கள்லாம் வந்து வடகிழக்கு பருவமழையினால் போதிக்க பாதிக்கப்படும் போது போராட்டம் நடத்துகிறோம். ஏதோ ஐயாயிரம் ஏழாயிரம் நிவாரணம் கொடுத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் செலவு பண்ணி நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கோம். ஆனால் நாற்பதாயிரம் நீங்கள் நிவாரணம் கொடுத்தால் மட்டுமே விவசாயியுடைய வாழ்வாதாரம் க பாதிக்கப்படாமல் இருக்கும். ஆனால் தமிழக அரசு வெறும் ஏழாயிரம் ரூபா நிவாரணம் கொடுப்பா இருக்குது. இது என்னமோ பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுறது மாதிரி இருக்குது. ஆனால் தமிழக அரசை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. பல ஆயிரம் பல லட்சம் ஏக்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு தமிழகத்தில். பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்றுல தண்ணி வந்து அந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அதேமாதிரி திருவண்ணாமலை மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு. திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது லால்குடி தாலுக்கால கூழையாத்து சைடு தான். கூழையாற்றுல பார்த்தீங்கன்னா அந்த திங்கால் கிராமம், மணக்கால், காட்டூர், கொப்பாவளி, பூவாளூர் இந்த போ ஏரிகள்லாம் வந்து இந்த மாதிரி வில்லேஜுகள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. கூழையாற்றுல தண்ணி வந்து எல்லா ஊர்லேயும் தண்ணி நிற்கிது, கழுத்தளவு தண்ணி நிற்கிது. விவசாயிகள்லாம் இன்றைக்கி பல லட்சம் ஏக்கரில் இன்றைக்கி நெல் சாகுபடியும் சரி, மக்காச்சோளமும் சரி, பருத்தியும் சரி, சின்ன வெங்காயமும் சரி, நிலக்கடலையும் சரி, அரியலூர் மாவட்டம்லாம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில், அதேமாரி வந்து ஸ்ரீமுஷ்ணம், இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து சிதம்பரம் நிறைய இடத்துல வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழக முதலமைச்சர் ஏக்கருக்கு நாற்பதாயிரம் நீங்கள் நிவாரணம் கொட்டா மட்டுமே விவசாயியுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கும். எங்களுக்கு சும்மா ஐயாயிரம் ஏழாயிரம் இப்படி நிவாரணம் கொடுத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள நெல் சாகுபடி செய்த விவசாயிகள், பயிர்களை பாதிக்க பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த எந்த பலனும் அளிக்காது. தமிழக முதலமைச்சர் ஏக்கருக்கு நாற்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும். அதேமாரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வடிகால் வசதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. வடிகால் வசதியை ஏற்படுத்தவே இல்லை. தூர் வாடுறாங்கிறாங்க, முழுமையாக தூர் வாடுறதில்ல. இதெல்லாம் வந்து ஆய்வு செய்வதற்கு மானிட்டரிங் ஆஃபீஸர்னு போடுறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏரிகள் நிறையா உடச்சிக்கிச்சு, அதேமாதிரி ஆறுகள் நிறையா உடச்சிக்கிச்சு. இதுக்கெல்லாம் வடிகால் வசதி அமைக்க வேண்டும், தடுப்பு சுவர் கட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் சார்பாக திருச்சி மாவட்டத்தில் அழுகி போன நெல்லை வச்சு இன்றைக்கி தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. தமிழக முதலமைச்சருக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் கோரிக்கை வைப்பது, ஏக்கருக்கு நாற்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். எனது பேர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம்.
ஏற்கனவே அ- அறிவித்த நிவாரணம் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. ஏதோ விரல விட்டு எண்ணக்கூடிய, அதாவது ஒரு பட்டியலில் இடக்கூடிய அளவுக்கு தான் அவங்க நிவாரணம் வழங்கப்பட்டிருக்குது. நிறைய விவசாயிகள் விட்டு போனாங்க, ஆள் பார்த்து கொடுத்தாங்க ஏற்கனவே வழங்கிய நிவாரணம். இந்த வருஷம் எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஏக்கருக்கு நாற்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயம் கேட்டுக்கொள்கிறது.